அடுத்து அதே கதை கடவுளின் மரணம் குறித்து ஜெயகரன் அவர்கள் என்னை விசாரணைக்குட்படுத்துங்கள், எல்லா பக்கம் வாசல் போன்றவருடைய முக்கிய நாடக நூல்கள் கிட்டத்தட்ட 15 நாடகங்களுக்கு மேல் இயக்கிய இயக்குனருமா இருக்கிறார். ஜெயகரன் இப்பொழுது தன்னுடைய உரையை முன்வைக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சிறுகதை சம்பந்தமான ஒரு பூர்ணமான ஒரு ஆய்வை என்னால் செய்ய முடியாது. அதன் ஒரு போதாமை ஒன்றோட அதை சொல்லிக்கொண்டு வலிக்கலாம்னு நினைக்கிறேன். இன்றைக்கு இன்றைய சூழலில் பார்த்தோம்னா நான் குழப்பி கதைக்கு நல்லா இன்றைய சூழலில் பார்த்தோம்னு சொன்னால் இந்த இலக்கிய திறனாய்வுன்றது வந்து தமிழ் சமூகத்தில் வந்து ஒரு போதாத காரியமாக இருந்து வருகிறது. ஒரு நல்ல ஒரு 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 விஷயம் குறித்த இலக்கியம் குறித்தான ஒரு நல்ல திறனாய்வுகள் நாங்கள் இப்போ பார்க்கலாம். மார்க்சிய திறனாய்வாளர்களும் சரி அல்லது பின்னவீன திறனாய்வாளர்களும் சரி, இப்பொழுது நாங்கள் பெருமளவு ஒரு நல்ல ஒரு விமர்சனத்தை அல்லது ஒரு திறனாய்வை எங்களால் பார்க்க முடியாத போதாமை ஒன்று இருக்கிறது. எனவே இப்போ நான் ஒரு திறனாய்வாளர் அல்ல, என்னால் அந்த திறனாய்வுக்குரிய ஒரு விஷயத்தை இந்த சிறுகதைகள் கூடாக நான் செய்ய முடியாது. ஆனால் சில விஷயங்கள் எல்லாரும் போல என்னோட மிஞ்சியுள்ள விஷயங்கள் வந்து கேள்விகள் தான் இன்றைய சூழ்நிலையில். அந்த கேள்விகளோட சில விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். முதலாவது எல்லாரும் குறிப்பிடும் இந்த போர்ன்றது ஒரு மிக முக்கியமானது. ஒரு மானுட வரலாற்றில் வந்து போர் வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த போரங்களை நிப்பாட்ட முடியாமல் இருக்குது. ஏன்? ஆனால் இந்த போர் நடந்ததுக்கான சுவடுகளை இல்லை தரவுகளை வந்து எங்களுக்கு வச்சுட்டு போகிற விஷயங்கள் வந்து இந்த இலக்கியங்களாகவே இருந்துருக்கு. இந்த மானுட வரலாற்றில் பார்த்தோம்னு சொன்னால் அநேகமான இலக்கியம், உலக இலக்கியங்களில் பிரதானமான இலக்கியங்களை அனைத்துகளையும் பார்த்தோம்னு சொன்னால் போர் குறித்தான இல்லை போருக்கு பிற்பாடான அந்த விஷயங்களை தான் பேசுது. அப்போ மனிதன் ஒவ்வொரு முறையும் எத்தனைச்சு கொண்டிருக்கிறான் இந்த போரை நிப்பாட்டணும் நாங்கள், அல்லது போரை குறைஞ்சபட்சமாவது போரை எப்படி ஒரு அறம் சார்ந்து நடத்துவதாகவும் அவர்கள் காலம் காலமாக செய்து கொண்டுதான் தெரியும். ஆனால் போரை நிப்பாட்ட இல்லாமல் இருக்கு. ஏன்? ஆனால் இப்போ இந்த போர் இலக்கியங்களில் மிக பிரதானமான இலக்கியமாக நான் கருதுகிறேன் என்னன்னு சொன்னால் இந்த அடக்குமுறைக்கு எதிரான வாழ்ந்த இலக்கியங்கள். இப்போ 20ஆம் நூற்றாண்டுகளில் இல்லை 19ஆம் 20ஆம் இந்த இப்போ கடந்த இந்த நூற்றாண்டுகள் வரையும் பார்த்தோம்னு சொன்னால் இந்த அடக்குமுறைக்கு எதிராக இருந்த அந்த இலக்கியம் வந்துதான் ஒரு முக்கியமான இலக்கியமாக நிற்கிறது.
இதில் மிக முக்கியமாக நான் நினைக்கிறேன் மார்க்சிய திறனாய்வாளர் டேரிக் அலி அவர்கள் ஒரு கட்டத்தில் நான் அவருடைய வாசித்த பொழுது மிக முக்கியமாக குறிப்பிட்டார், ஸ்பானிய உலகத்திலேயே முதலாவது நாவலாக, அதாவது மேற்கத்திய இதழில் முதலாவது நாவலாக கருதப்படுகின்ற ஒரு ஸ்பானிய எழுத்தாளருடைய நாவலை பற்றி குறிப்பிடும் பொழுது மிக அழகாக சொல்கிறார் என்னன்னு சொன்னால், அந்த காலத்தில் வந்து ஸ்பானிஷ் உங்களுக்கு தெரியும், ஸ்பானியாவில் வந்து முஸ்லீம் மதம் இருந்திருக்கிறது, ஜூத மதம், அதாவது யூத மதம் இருந்திருக்கிறது, அடுத்ததாக வந்து கத்தோலிக்க மதம் இருந்திருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் அப்படியே கத்தோலிக்கர்கள் ஒவ்வொரு சொல்லுகிறார்கள், நீங்கள் ஒன்று இங்கே இருக்கணும் அல்லது மதம் மாறணும், விட்டு போங்கோ அல்லது கொல்லப்படுகிறார்கள். பணிமான இஸ்லாமியர்கள் வந்து மதம் மாறுகிறார்கள், சில பேர் விட்டு போகிறார்கள், சில பேர் படுகொலை செய்யப்படுகிறார்கள். அது மீது யூதர்கள் மீது நடக்குது தாக்குதல், இது நடந்திருக்குது ஸ்பானிஷில். ஆனால் இந்த கட்டத்தில் வந்து ஒரு எதிர்ப்பு இலக்கியம் எவ்வாறு எழுதுவது, அதாவது வந்து அங்கே படைகள் உருவாக்கப்படுகிறார்கள், திடீரென உங்களோட வீட்டுக்கள் போய் உங்களுக்கு தெரியும் இஸ்லாமியர்கள் அவர்கள் தங்களுடைய இதுகளுக்காக குளிக்கிறது கூட கணக்கை குளித்தாலே அவரை பிடிச்சி கொண்டு வழியால் தூக்கு போட்டுருவாங்க. இப்படியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கிறது. எனவே இதுக்குள்ள வந்து எவ்வாறு எழுதுவது, வெளிப்படையாக எழுத முடியாது. இப்போ இந்த குறியீட்டுகளால் எழுதுகிற இந்த விஷயங்களை நாங்கள் எங்களுடைய காலங்களும் கூட நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நான் என்ன சொன்னால், எனக்கு ஒரு மிக முக்கியமாக படுற விஷயம் என்னன்னு சொன்னால், என்கிற சந்ததி, அதாவது எங்களுடைய இந்த சந்ததி வந்து இந்த இன்றைய தற்கால இலக்கியத்தில் மிக பிரதானமாக கருதப்படுகின்ற ஈழ போர் என்றதை குறித்து நாங்கள் நிறைய சாட்சிகளாக இருந்திருக்கிறோம் அல்லது பங்காளிகளாக இருந்திருக்கிறோம், நிறைய வாசிச்சிருக்கிறோம், நிறைய பேரோட அனுபவங்களை நாங்கள் பகிர்ந்திருக்கிறோம். நாங்கள் மாணவர் போராட்டம், அதாவது தமிழ் மாணவர் பேரவையில் இருந்து, தமிழர் கூட்டணியில் இருந்து, விடுதலை அமைப்புகள் துவங்கிலிருந்து, விடுதலை அமைப்புகள் உள்ள நடந்த உள்முரண்பாடுகளில் இருந்து, விடுதலை அமைப்புகளுக்கிடையான போராட்டங்களிலிருந்து, இந்திய இராணுவ வருகையிலிருந்து, அதன் பின்பு நடந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய எல்லா படுகொலைகளிலும் இருந்து, மற்றது இந்த ஈழ விடுதலை போராட்டத்தினுடைய 4 கட்டங்களிலிருந்து முள்ளிவாய்க்கால் வரையும் நாங்கள் சாட்சியங்களாக இருந்திருக்கிறோம். இந்த விஷயங்கள் குறித்தான பதிவுகள் அனைத்துமே வந்து ஒரு இன்றைய, அதாவது தமிழ் இலக்கியத்தில் மிக மிக முக்கியமாக தமிழ் தற்கால இலக்கியத்தில் மிக பிரதான பாத்திரம் வகிக்கிறதாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில் வந்த அனைத்து இலக்கிய விஷயங்களும், கவிதைகளாலும் சரி, சிறுகதைகளாலும் சரி, நாவல்களாலும் சரி. இது முக்கியமாக வந்து நாங்கள் கவனத்தில் எடுத்து மீள திறனாய்வுக்கு உட்படுத்தப்பட்டு அதை பிரதானப்படுத்த வேணும் அல்லது மேலே கொண்டு வர வேணும். என்று சொன்னால் இப்போ நடக்கிற விஷயங்கள் என்றால் பொதுவாக தமிழகம் சார்ந்து வார விஷயங்கள்ல இருந்து பார்த்தோம் என்றால் இவ்வளவு இந்த இலக்கிய இந்த இவ்வளவு விஷயங்களும் வந்து அடிபடுற விஷயமா இருக்கு இன்றைக்கு. என்னை பொறுத்தவரையில் இந்த அனுபவத்தை, அதாவது இன்றைய சூழ்நிலை, நாங்கள் போரை பற்றிய தமிழ் வரலாற்றில் பார்த்தா போரை பற்றி நாங்கள் புறநானூறு அதில் இருந்து வாசிச்சிருக்கிறோம். ஆனால் நாங்கள் சந்திச்ச இல்லை நாங்கள் பார்த்த இன்றைய இந்த விஷயங்கள் அனைத்துமே மிக முக்கியமான விஷயம். அதை நாங்கள் வடிவாக செய்ய வேணும், இதை மீள கொண்டு வரணும். அவ்வளத்தை முன்னு ஆரம்பத்திலிருந்து இந்த மாதிரி இலக்கியங்கள் முழுக்க வந்து நாங்கள் திறனாய்வுக்கு உட்படுத்தப்பட்டு அதை மீள கொண்டு வரணும்.
இந்த நான் ஏன் இந்த சிறுகதையின் விஷயங்களுக்கு வரேன் என்று சொன்னால், இன்று இவ்வளவு காலம் நடந்த இந்த அழிவுகள் சம்பந்தமாக அல்லது நாங்கள் பட்ட அனுபவங்கள் சம்பந்தமாக இந்த சிறுகதைகளும் இந்த இலக்கியங்கள் தான் எங்களுக்கு பிரதானமாக இருந்துவிடப் போகிறது. நான் சொன்னேன், 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு நாவல் எப்படி அந்த நூற்றாண்டுக்குரிய விஷயத்தை பூடகமாக சொல்லி செல்லுகிறதோ, அதுபோன்று இனிவரும் காலத்தில் ஈழத்தமிழ் மக்களுக்காக நடந்த முழு விஷயங்களையும் சொல்கிற விஷயமா இருந்து விட போகிறது வந்து இந்த இலக்கியங்கள் தான். அதில் நான் மிக முக்கியமாக இந்த கருணை ரவியினுடைய இந்த கடவுளின் மரணம் என்ற சிறுகதையை நான் பார்க்கிறேன். பட் இந்த கடவுளின் மரணம் என்பதன் பொழுது இந்த மிக முக்கியமான ஒரு விஷயம் எனக்கு வருது என்றால் நீட்சேயினுடையது. நீட்சே என்றது உங்களுக்கு தெரியும், ஜெர்மானிய தத்துவ ஞானி. அவரை நீங்கள் பல விஷயங்கள் அவர் சம்பந்தமான மொழிபெயர்ப்புகள் அவருடைய விஷயங்கள் நிறையவே வந்திருக்கின்றன, நீங்கள் வாசித்துக் கொள்ள முடியும். நீட்சே ஒரு இடத்தில் சொல்லுகிறார், கடவுள் இறந்து விட்டார் என்று சொல்லுகிறார். கடவுள் இறந்து விட்டார், அவர் இறந்தே தான் இருப்பார், அவர் இனி வரப்போறையில். அதில் மிக மிக அந்த காலத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு தொடராக இருந்த சம்பந்தமான நிறைய விஷயங்கள் கதைக்கப்பட்டன. அப்போ இந்த கடவுள் இறந்து விட்டார் என்று சொன்ன நான் நீட்சையை போகவில்லை. ஆனால் எங்களுடைய காலத்திலிருந்து நான் அதை பார்க்கிறேன். எவ்வாறுன்னு சொன்னால், இந்த கடவுள்கள் வந்து உருவாக்கப்படுகிறார்கள், இந்த கடவுள்கள் எப்பொழுதுமே இறந்து கொண்டிருக்கிறார்கள், கடவுள் எப்போதுமே உருவாகி கொண்டும் இருக்கிறார்கள். இப்போ கடவுள் என்பது என்ன? ஒரு ஒன்று நான் கடவுள் என்ற விஷயம் நாங்கள் ஒரு புனிதமாக்குகின்றோம், அதுக்கு விதமான கற்பிதங்களை கொடுக்கிறோம், நிறைய புனைவுகளை செய்துகிறோம். அந்த புனைவுகள் உடையும் பொழுது வந்து கடவுளும் இறந்து போகிறார், அல்லது கடவுள் இறக்கும் பொழுது நாங்கள் வச்சிருந்த புனைவுகளும் உடைந்து போகிறது. அப்ப இந்த சிறுகதையில் நான் மிக முக்கியமாக பார்க்கறது வந்து அந்த நான் இந்த முள்ளிவாய்க்காலுக்கு நடந்த விஷயங்கள் வந்து சிறுகதையில் வந்து நான் பிரதானமாக பார்க்குறேன் இந்த தொகுப்பில். பட் அதில் விடவும் சில சில விஷயங்கள் நாங்கள் அங்கால தள்ளி போனாலும் ஒவ்வொரு சிறுகதையிலையும் பார்த்தோம்னு சொன்னோம்னா எப்பயும் ஒரு கடவுள் இருந்து கொண்டு இருக்கிறார், அந்த கடவுள் மரணம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது, அல்லது கடவுள் கடவுளாக இருந்து கொண்டே இருக்கிறார். குறிப்பாக வந்து இந்த அதாவது முதலாவது சிறுகதையில் வந்த அதன் பேரே தான் இந்த கடவுளின் மரணம் என்ற பெயர். அதில் கடைசியில் முடியகள் சொல்றார், அந்த பெண் நடந்து 10 கவடு ஆகவில்லை, ரவை ஒன்று அவளின் கன்னத்தை துளைத்து சென்றது, அப்படியே முட்டுக்கால் குற்றி விழுந்தாள். விழும்போது கிழவியின் பிடியும் அவளிடமிருந்து கலன்றது. கிழவி கைகளை நீட்டியபடியே நின்றாள். அவள் பிடிப்பாளர் கைகளை நீட்டியபடியே நின்றாள் என்றாலே அது போதுமானதாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இப்போ இதுதான் விஷயம். என்னன்னு சொன்னால், கடைசி நேரத்தில் பார்த்தோம்னு சொன்னால் மிகப்பெரிய அழிவு நடக்கிறது. சமூகத்தினுடைய அடுத்த எல்லா கட்டுமானங்கள் எல்லா விஷயங்களும் இழக்கப்படுகிறது. எல்லாமே முடிந்து ஏதோ எதிர்பார்ப்பு சமூகம் ஒன்று குந்தி கொண்டிருக்கிறது. அதனுடைய இது கைகளை ஏந்தி கொண்டு யாரும் காப்பாற்றுவார்கள் பார்க்கிற சமூகமாக நாங்கள் இருந்திருக்கிறோம். இந்த சிறுகதையினுடைய அதாவது மிக முக்கியமாக நான் சொல்லுகிற அந்த கடவுளின் மரணம், பிரிகை, கப்பல் எப்போ வரும், முள்ளிவாய்க்காலும் முறைப்பாடு கடிதமும், புஷ்பனுக்கு 2 பொடிகாட் போன்ற இந்த கதைகள்லாம் வந்து இந்த முள்ளிவாய்க்கால் சம்பவங்களை சொல்லுகிற கதைகளாக இருக்கின்றன. இப்போ மரணம் என்று இப்போ இந்த நான் சொன்ன நீச்சையனுடைய கடவுள் இறந்து விட்டார் என்பதற்கும் கடவுளின் மரணம் என்பதற்கும் ஒரு ரெண்டு வித்தியாசம் என்று இருக்கிறது. இப்போ மரணம் என்பது வந்து ஒரு படிமுறை நிகழ்வு. அது எங்களுக்கு தெரியும். நாங்கள் சும்மா ஒரு மரணம் என்ற கூட நாங்கள் நம்ப தயார். நாங்கள் எங்கே போனாலும் எங்களிடம் ஒரு கேள்வி இருக்கும், என்ன நடந்ததுன்னு சொல்லி ஒரு கேள்வி என்று கேட்போம். அப்போ இந்த படிமுறை நிகழ்வு, அதாவது வந்து மனிதர்கள் வந்து உருவாக்கி கொண்டு வார இந்த கடவுளர்கள் ஒரு கட்டத்தில் வந்தவர்கள் உடைகிறார்கள். உடையும் பொழுது ஏன் உடைகிறார்கள் என்ற கேள்வி எங்களுக்குள் எழுகிறது. அந்த நம்பிக்கைகள் சார்ந்த விஷயங்கள் நாங்கள் மீள கேள்விப்படுத்துகிறோம். இந்த கேள்விப்படுத்தல் தான் வந்து இனி நான் நினைக்கிறேன் இனி இனிவார விஷயங்களை இனி எங்களுக்கு என்ன செய்யணும் என்ற விஷயங்களுக்கான ஒரு உந்துதலாக இருந்துவிடப் போகிறது. எனவே தான் இந்த தொகுப்பினுடைய இந்த கடவுளின் மரணம் என்பதை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். என்னுடைய நிறைய கதைகளில் வந்து நீங்கள் வடிவாக வாசிங்கன்னா தெரியும், ஒரு கடவுளர் இருப்பார், அவர்கள் இறந்து விடுகிறார்கள். அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கடவுள்கள் இறப்பதை நாங்கள் சந்தித்து கொண்டே இருக்கிறோம். எனவே இது மற்றது இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ இன்றைய இலக்கியத்தில் வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் முதலே குறிப்பிட்டது போல் மிக முக்கியமாக எழுதுகின்ற வார ஆக்கள் எல்லாம் ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து அதனுடைய அந்த விடுதலை போராட்டத்தின் பங்காளிகளாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் மீதான ஒரு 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 விதமான தாக்கம் ஒன்று இருந்து வருகிறது. என்னன்னு சொன்னால் அவர்களிடமிருந்து நாங்கள் பொறுப்பு கூறுறதை நாங்கள் கேட்கிறோம். ஏன்னா நீங்கள் இவ்வளோ நாளும் இருந்தீங்கள், என்ன செய்த நீங்கள், அது சம்பந்தமாக சொல்லுங்கன்ற ஒரு அவர்கள் ஒரு மீதான ஒரு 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 கோரிக்கையை நாங்கள் அவருக்கு முன்னால் வைக்கிறோம். அது அவர்களுக்கு ஒரு ஆணித்தரமான ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு என்ன சொல்லலாம், அவர்களுக்கு ஒரு இடைஞ்சலை கொடுத்து கொண்டிருக்கு அந்த அந்த போராளிகளுக்கும் சரி, அதில் இருந்தவர்களுக்கும் சரி. ஆனால் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதாவது கருணை ரவிக்கு மொழி இருக்கிறது. சில சந்தர்ப்பங்கள் அவர் நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கிறார். சில சந்தர்ப்பங்களில் தம்பி தர்ஷன் சொன்னது போல் சில கேள்விகள் இருக்கின்றன அவருடைய இதில். நான் நினைக்கிறேன் நாங்கள் எல்லாரும் வாசிப்பது கூடாகத்தான் இன்னும் கன விஷயங்களை கதைக்கலாம். உங்களை மூலம் எனக்கு மேமான விஷயங்கள் இன்னும் இடைவெளி பிளாங்காக தான் இருக்கிறது. எனவே இது ஒரு உங்களுடைய இந்த பதிவு, அவர் செய்த பதிவு வந்து நிச்சயமாக செய்ய வேண்டிய பதிவு. நான் கருணை ரவிக்கு எனது வாழ்த்துக்களை சொல்லி நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி.